கர்நாடகால ஒரு அரசு பேருந்து ஓட்டுநர், அவர் பேரு சைஃபுல்லா நாடேஃப் அப்படின்றவரு, அவரு தொழுகை பண்ணணும் அப்படின்றதுக்காக ஓட்டிட்டு இருந்த பஸ்ஸை நிறுத்தி பாதி வழியில நிறுத்தி பேசஞ்சர்ஸ் உட்காரக்கூடிய சீட்ல தொழுகை பண்ணியிருக்காரு. அந்த பஸ்ல பெருசா பேசஞ்சர்ஸ் இல்லைனாலும் பரவாயில்ல, அந்த பஸ்ல அவ்வளோ பேர் இருக்காங்க. அத்தனை பேரை சிரமத்துக்குள்ளாக்கி இந்த ஆள் என்னடான்னா தொழுகை நடத்தியிருக்காரு. பஸ்ஸை பாதி வழியில நிறுத்தி தொழுகை பண்ணியிருக்காரு. அந்த பஸ்ல இருந்த பேசஞ்சர்ஸ் அவ்வளோ கத்துறாங்க, யோ எனக்கு ஆயிரத்தி எட்டு வேலை இருக்கு, ஆல்ரெடி டைம் ஆச்சு, லேட் ஆயிடுச்சு, நீ என்னய்யா பஸ்ஸை நடுவுல நிறுத்தி விட்டு இப்படி தொழுகை பண்ணிட்டு இருக்க, சீக்கிரமா பஸ்ஸை எடியான்னு அந்த பஸ்ல இருந்த பேசஞ்சர்ஸ் எல்லாருமே கத்திட்டே இருந்தாங்க. ஆனா அதை பத்திலாம் கொஞ்சம் கூட சட்டையே பண்ணாம பேசஞ்சர்ஸை சுத்தமா மதிக்காம இந்த ஆளு அவன் பாட்டு அவன் வேலையை பார்த்துட்டே இருந்திருக்கான். அவன் இது மாதிரி பண்றத வீடியோ எடுத்து சோசியல் மீடியால அப்படியே போட்டுட்டு இருக்காங்க. அந்த வீடியோவானது செம வைரலா போயிருக்கு. இந்த ஆளு பொதுமக்களுக்கு இடையூறு கொடுத்திருக்கா, நிறைய பேருக்கு கஷ்டத்தை கொடுத்திருக்கா, அதனால இவன் மேல கடுமையான நடவடிக்கை எடுத்தே ஆகணும்னு எல்லாருமே சொல்லிட்டே இருந்திருக்காங்க. ஒரு அரசு பேருந்து ஓட்டுநரா இருந்துகிட்டு இது மாதிரி பஸ்ஸை பாதி வழியில நிறுத்திட்டு தொழுகை பண்றதெல்லாம் ரொம்ப தப்பு, ரொம்ப ரொம்ப தப்புன்னு கர்நாடகா அரசே கண்டிச்சிருக்கு. இந்த சம்பவத்தை குறித்து விசாரணை பண்ணுங்கன்னு கர்நாடகா மாநிலத்தின் போக்குவரத்து துறை அமைச்சர் திரு ராமலிங்க ரெட்டி அவர்கள் உத்தரவு போட்டிருக்காரு. இப்ப இந்த அரசு பேருந்து ஓட்டுநரை சஸ்பெண்டும் பண்ணிருக்காங்க. இவனுங்க மாதிரியான ஒரு சில பேர் என்ன தெரியுமா பண்றாங்க, ஒண்ணு இத மாதிரி ரோட்டுக்கு நடுவுல தொழுகை நடத்துறானுங்க, அப்படி இல்லைன்னா மக்கள் எந்த இடத்துல அதிகமா கூடுவாங்களோ அந்த இடத்துல மக்களை டிஸ்டர்ப் பண்ற மாதிரி தொழுகை நடத்துறாங்க. இவங்களுக்குன்னு ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்கள்ல தொழுகை பண்ணவே மாட்டேன்றாங்க. இவங்களுடைய மசூதிகள்ல அவ்வளவு இடங்கள் காலியா இருக்கும், ஆனா அந்த இடங்கள்ல இவன மாதிரியான ஆட்கள் தொழுகை பண்ணவே மாட்டேன்றாங்க. எந்த இடத்துல மக்களுடைய நடமாட்டம் அதிகமா இருக்குமோ, எங்க தொழுகை பண்ணா போக்குவரத்து இடையூறுகள் ஏற்படுமோ அங்கதான் வம்படியா இத மாதிரியான ஆட்கள் தொழுகை பண்ணிட்டு இருக்காங்க. ரோட்டுக்கு நடுவுல தொழுகை பண்றது, பஸ் போற இடத்துல தொழுகை நடத்துறது, பிளாட்ஃபார்ம்ஸ்ல தொழுகை நடத்துறது, பல மக்களுக்கு இடையூறா தொழுகை நடத்துறதெல்லாம் பண்றாங்க இல்லையா? இதே மாதிரி ரயில்வே ட்ராக்ல போயிட்டு தொழுகை நடத்துவாங்களா? நடத்த மாட்டாங்கல்ல. அந்த ட்ராக்ல வரக்கூடிய ட்ரெயின் நம்மளை தட்டி தூக்கிட்டு போயிடும்னு அந்த புத்தி உங்களுக்கு இருக்குல்ல, அந்த அறிவிய இவனுங்களுக்கு இங்க இல்லாம போகுது. இதே மாதிரி பப்ளிக் நியூசன்ஸ் பண்றீங்களே, உங்களை அல்லாஹ் மன்னிப்பாரா?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். விளையாட்டு பயிற்சிக்காக கூட்டிட்டு போறேன்னு சொல்லி ஒரு ஸ்கூல் படிக்கிற சின்ன பொண்ணு கிட்ட ஏகப்பட்ட முறை பாலியல் அத்துமீறல்ல ஈடுபட்டிருக்கா வாலிபால் பயிற்சியாளர் முகமது கலீலூர் ரஹ்மான் அப்படின்றவன். இப்ப இவன் மேல போக்சோ ஆக்டுக்கு கீழே வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. இவனை தூக்கி உள்ளேயும் போட்டிருக்காங்க. தற்காலிக வாலிபால் பயிற்சியாளரா இருக்கக்கூடிய இந்த முகமது ரஹ்மான் ஸ்கூல்ல வாலிபால் பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு கிட்ட போயிட்டு, நீ சூப்பரா விளையாடுற, நீ செம்மையா விளையாடுற, நீ இன்னும் நல்ல ட்ரைனிங் எடுத்தன்னா பெருசா சாதிக்கலாம், மாநில அளவுல பெரிய அளவுல நீ ஜொலிக்கலாம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பயங்கரமா பிரைன் வாஷ் பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாம நானே உனக்கு ட்ரைனிங் தரேன், என்கிட்ட வந்து நீ வாலிபால் ட்ரைனிங் எடுத்துக்கோ அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்கான். இந்த விஷயத்தெல்லாம் அந்த சின்ன பொண்ணு அவங்களுடைய பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லியிருக்கு. அவங்க பேரண்ட்ஸும் பாத்தீங்கன்னா இந்த விஷயத்துக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணியிருக்காங்க.
ஓகேம்மா நீ போய் ட்ரைனிங் எடுத்துக்கோ, நல்லா விளையாடு அப்படின்ற மாதிரி ஒரு பேரண்ட்ஸ் எப்படி சப்போர்ட் பண்ணுவாங்களோ அதே மாதிரி சப்போர்ட் பண்ணிருக்காங்க. ஆனா இந்த முகமது ரஹ்மான் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், மேட்ச் இருக்கு, ட்ரைனிங் எடுக்கணும், அங்க போகணும் இங்க போகணும் சொல்லி ஏகப்பட்ட இடத்துக்கு இந்த சின்ன பொண்ணை கூட்டின்னு போயிருக்கான். அந்த இடங்கள்ல இந்த சின்ன பொண்ணு கிட்ட அத்துமீறவும் செஞ்சிருக்கான், தப்பா நடந்துக்க முயற்சியும் பண்ணிருக்கான். தொடர்ந்து இதே கேடுகட்ட வேலையை தான் இந்த முகமது ரஹ்மான் பார்த்திருக்கான். ஒரு கட்டத்துக்கு மேல நான் உன்னை நிக்கா பண்ணிக்கிறேன், அதாவது நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஆசை வார்த்தைகள்லாம் பேசியிருக்கான். பேசினது மட்டும் இல்லாம பாலியல் ரீதியில அந்த சின்ன குழந்தைய சீண்டி இருக்கான். தொடர்ந்து இவன் அந்த சின்ன பொண்ணை இப்படிதான் டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணால இதெல்லாம் சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல. அதனால இவன் கிட்ட ட்ரைனிங் போறத முற்றிலுமா இந்த பொண்ணு நிறுத்தி இருக்கா. ஆனா இந்த முகமது ரஹ்மான் இந்த சின்ன பொண்ணை கல்யாணம் பண்ற பிளான்ல எல்லாம் இருந்திருக்கா இல்லையா, இந்த பொண்ணு இப்ப திடீர்னு வராதது இவனுக்கு கோவத்தை கிளப்பி இருக்கு, கடுங்கோவத்தை கிளப்பி இருக்கு. அதனால இந்த முகமது ரஹ்மான் என்ன தெரியுமா பண்ணிருக்கான், இங்கதான் இவன் பயங்கரமா கிளவரா யோசிச்சு ஒரு கேடுகட்ட வேலையை பார்த்திருக்கான். ஒன் ஜீரோ நைன் எயிட் அப்படின்ற இந்த சைல்டு ஹெல்ப்லைன் நம்பர் இருக்கு இல்லையா, அந்த நம்பருக்கு கால் பண்ணி சிறுமியின் பெற்றோர்கள் அந்த குழந்தைய வீட்லயே பூட்டி வச்சிருக்காங்க, அந்த குழந்தைக்கு வாலிபால் மேட்ச் இருக்கு, அந்த குழந்தை ட்ரைனிங் எடுக்கணும், அந்த குழந்தை நல்லா விளையாடுற குழந்தை வேற, ஆனா அவங்களுடைய பேரண்ட்ஸ் இத மாதிரி அந்த குழந்தைய வீட்லயே பூட்டி வச்சிருக்காங்க, அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் மேல நீங்க ஆக்ஷன் எடுங்கன்னு குழந்தையோட பெற்றோர்கள் மீது இவன் புகார் கொடுத்திருக்கான். சைல்டு ஹெல்ப்லைன்ல இருக்கக்கூடிய அந்த அதிகாரிகள் உடனடியாக அந்த குழந்தையோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அந்த குழந்தையோட பெற்றோர்கள் கிட்ட விசாரிக்கவும் செஞ்சிருக்காங்க. அந்த அதிகாரிகள் விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா தான் தெரியுது இந்த முகமது ரஹ்மான் இத மாதிரியான திட்டத்தை வச்சிருந்தான், எவ்வளவு கேடுகட்ட வேலையை இவன் தொடர்ந்து செஞ்சுட்டு வந்திருக்கான், அந்த குழந்தையை எப்படிலாம் இவன் டார்ச்சர் பண்ணிருக்கான் அப்படின்ற எல்லா விஷயமும் அதுக்கப்புறமா தான் தெரிய வந்திருக்கு. அந்த குழந்தை அதிகாரிகள் கிட்ட எல்லாத்தையுமே சொல்லி இருக்கு. இந்த கேடுகட்ட முகமது ரஹ்மான் பண்ண காரியத்தை எவ்வளவு அழகா இவன் மறைச்சி அந்த பெற்றோர்கள் மீது பழி போட பாத்திருக்கான் பாத்தீங்களா. எனக்கு என்ன இந்த விஷயத்துல கோவம்னா, அந்த குழந்தையோட பெற்றோர்களுக்கு ஃபர்ஸ்டே சந்தேகம் இருந்திருக்கு, அதனாலதான் அந்த குழந்தைய அவங்கிட்ட ட்ரைனிங்க்கு அனுப்பவே இல்லை. ஃபர்ஸ்டே உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா அவன் மேல புகார் கொடுத்திருக்க வேண்டியது தானே, எதுக்கு நீங்க அமைதியா இருந்திருக்கீங்க? உங்க குழந்தைய ஒருத்தன் பாலியல் ரீதியில சீண்டி இருக்கான், இதை தெரிஞ்சிருந்தும் நீங்க ஏன் அமைதியா இருந்திருக்கீங்க? உடனடியா அந்த ஸ்கூல்லயோ இல்லைன்னா போலீஸ் ஸ்டேஷன்லயோ கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்க வேண்டியதானே. இவன் இத மாதிரி ஃபேக்கா ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க போய் தான் இவன் மாட்டியிருக்கான். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய பேரண்ட்ஸோ குழந்தையோ இது மாதிரியான விஷயத்த வெளியில சொல்லியிருக்கவே மாட்டாங்க. இத்தனைக்கும் இந்த முகமது ரஹ்மானுக்கு கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு கல்யாணம் ஆயிருக்கு, ரெண்டு பொண்டாட்டிகளுமே தனித்தனியா வச்சு குடும்பம் நடத்தி இருக்கான். ரெண்டு பொண்டாட்டிக போதாதுன்னு மூணாவதா இந்த சின்ன குழந்தைய கல்யாணம் பண்ற பிளான்ல வேற இருந்திருக்கான். யூசிசின்ற ஒரு விஷயம் இல்லாததுனால இவனை மாதிரி இருக்கக்கூடிய கேவலமான கேடுகட்ட இஸ்லாமியர்களுக்கு ரெண்டுக்கும் மேற்பட்ட திருமணங்கள் பண்றதுக்குலாம் ரொம்ப ஏதுவாவே இருந்திருக்கு. இந்தியாவின் சட்டத்தினால இவனை மாதிரியான ஆட்களை தண்டிக்கவும் முடியாது. யூசிசி வந்தா மட்டும்தான் இவனை மாதிரி தெரியக்கூடிய பிடிஎஃப் ஃபைல் கிட்ட இருந்து நம்முடைய குழந்தைகளை நாம காப்பாற்ற முடியும். தயவு செய்து பெற்றோர்களே, நீங்க உங்களுடைய குழந்தைங்க படிக்கக்கூடிய ஸ்கூல்ஸ்ல இத மாதிரியான ஆட்களை பாத்தீங்கன்னா முக்கியமா உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் வந்ததுன்னா உடனடியா அந்த ஸ்கூலுடைய நிர்வாகத்துல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. அந்த ஸ்கூல் நிர்வாகம் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கலன்னா அடுத்த நொடியே தயவு செய்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிடுங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு இவன் மேல எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, அவன் பாக்குற பார்வையே சரியில்லை, அவனை விசாரிங்கன்னு சொல்லி தயவு செய்து நீங்க போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க. ஏன்னா நம்ம குழந்தைங்களை நாம தாங்க பாதுகாக்கணும், வெளியில இருந்து யாரும் வந்து பாதுகாக்க மாட்டாங்க. எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா நாம அழறதுல பிரயோஜனமே கிடையாது. உங்களுக்கு சந்தேகம் இருக்குன்னா தயவு செய்து ஸ்கூல் நிர்வாகத்திடமோ இல்லைன்னா காவல்துறையிடமோ கம்ப்ளைண்ட் கொடுத்துருங்க, புகார் கொடுத்துருங்க. அவன் நல்லவனோ கெட்டவனோ அது எல்லாமே விசாரணை பண்ணதுக்கு அப்புறமா தெரிய வரும். ஒருவேளை அவன் நல்லவனா இருந்தானா பரவாயில்ல, ஒருவேளை அவன் கெட்டவனா இருந்தானா நம்முடைய குழந்தைங்களோட எதிர்காலம் என்ன ஆகுறது? எல்லா தப்பும் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம கத்தி கதறி அழறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. ஒரு தப்பு நடக்கிறதுக்கு முன்னாடி நமக்கு ஒரு சின்ன சந்தேகம் இருந்தாலும் நாம அவேரா இருக்கணும். அந்த அவேரா இருக்கிறதுல தப்பே கிடையாது. அடுத்து பார்க்க போற விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மத்தியில பாஜக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா முக்கியமா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறமா இந்தியாவுக்கு எதிராக எவன்லாம் சதி வேலையில ஈடுபட்டானோ, எவன்லாம் பயங்கரவாத செயல்களில் ஈடுபட்டானோ அவனுங்கள அன்னோன் கன்மேன் அன்னோன் கன்மேன் இருக்காங்க இல்லையா, அவங்க குருவி சுடுற மாதிரி சுட்டு போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்தியாவுல பயங்கரவாத தாக்குதல் நடத்தின பல பயங்கரவாதிகள் உலக நாடுகள்ல பல இடங்கள்ல தலைமறைவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வரானுங்க. அவனுங்கள்ல பல பேரு அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் அடையாளம் தெரியாத மர்ம நபர்களால் சுட்டு கொல்லப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த ஹாலிவுட் படங்களை பார்த்திருப்பீங்க இல்லையா, சீக்ரெட் மிஷன் சொல்லிட்டு பல பேரை போட்டு தள்ளுறது, அத மாதிரி ஏகப்பட்ட பயங்கரவாதிகள் ஜன்னத்துக்கு போயிருக்காங்க. எப்படி மொசாட் என்ற அமைப்பு கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத பல சம்பவங்களை செஞ்சிருக்காங்களோ, செஞ்சுட்டு வராங்களோ, அதே மாதிரி இந்த அன்னோன் கன்மேன்ஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க பல தரமான சம்பவங்களை தொடர்ந்து செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல மட்டும் அதி பயங்கரவாதிகள்னு வாண்டட் லிஸ்ட்ல இருந்த கிட்டத்தட்ட பத்தொன்பது பேரை போட்டு தள்ளி இருக்காங்க. அதுல மோஸ்ட்லி எல்லாருமே இஸ்லாமிய பயங்கரவாதிகள் தான். ஒரு சில பேர் மட்டும் காலிஸ்தான் பிரிவினவாத பயங்கரவாதிகள். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இந்த மார்ச் மாசம் மட்டும் கிட்டத்தட்ட மூன்று இஸ்லாமிய பயங்கரவாதிகளை போட்டு தள்ளி இருக்காங்க. மார்ச் பதினஞ்சாம் தேதி, பதினேழாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதின்னு அடுத்தடுத்து பயங்கரவாதிகளுக்கு ஜன்னத்துக்கு டிக்கெட் போட்டு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த விவகாரத்துல நீங்க கூர்ந்து கவனிக்க வேண்டியது, இவனுங்கெல்லாம் இந்தியால கொல்லப்படல. அவனுங்க இருந்த இடங்கள் பாத்தீங்கன்னா பன்றிஸ்தான், அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள், கனடா, இத மாதிரியான வெளிநாடுகள்ல தான் இருந்திருக்கானுங்க. அதுல மோஸ்ட்லி பல பன்றிகள் பன்றிஸ்தான்ல தான் இருந்திருக்கானுங்க. மொசாத் எப்படி அவங்க நாட்டிற்கு எதிராக பயங்கரவாத செயல்களில் ஈடுபடக்கூடிய பயங்கரவாதிகளை போட்டு தள்ளினாங்களோ, அவங்க இடத்துக்கே போயிட்டு போட்டு தள்ளினாங்களோ, அதே மாதிரி இந்தியாவுல அதிகாரப்பூர்வமா அறிவிக்கப்படாத ஒரு ஒரு அன்னோன் கன்மேன் குரூப் ஆனது இத மாதிரி பயங்கரவாதிகளை போட்டு தள்ளிட்டே இருக்காங்க. தயவு செய்து இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தேச விரோத பன்றிகளையும் இதே மாதிரி போட்டு தள்ளுங்க. வெளிநாடுகள்ல இருக்கக்கூடிய பயங்கரவாதிகளை விட இந்தியாவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய இந்த தேச விரோதிகள் தான் ரொம்ப ரொம்ப ஆபத்தானவர்கள். ஸோ தயவு செய்து இந்த அன்னோன் கன்மேன்ஸ் மாதிரி இந்தியாவுக்குள்ள இருக்கக்கூடிய தேச விரோதிகளை போடுறதுக்கு ஒரு அமைப்பை ஆரம்பிங்க, ஒரு அமைப்பை உருவாக்குங்க. அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம்.
Vande Mataram.